அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, வறட்சியை தாங்கி தரிசு நிலங்களிலும் வளர்ந்து நல்ல லாபம் தரக்கூடிய பயிர் நெல்லி. இது எல்லா வகையான மண் வகைகளிலும் வளரக்கூடியது. பெருநெல்லியில் சுமார் நூத்தி இருபது வகையான மூலிகை மருந்துகள் தயாரிக்கப்படுவதால் நெல்லிக்காய்களின் தேவை அதிகமாக உள்ளது. பெருநெல்லியில் உயர் விளைச்சலை தரக்கூடிய ரகங்களை தேர்வு செய்து நவீன தொழில்நுட்பங்களை கடைபிடித்தால் லாபம் நிச்சயம் என கூறுகிறார் திருநெல்வேலி தோட்டக்கலை ஆலோசகர் திரு சிவகுமார் அவர்கள்.
வாழை எடுத்துக்கிட்டாலும் நெல் எடுத்துக்கிட்டாலும் கரும்பு எடுத்துக்கிட்டாலும் தென்னை எடுத்துக்கிட்டாலும் அது அதிகமாக தண்ணி சாப்பிடக்கூடிய பயிர். ஆனால் நெல்லி வந்து வறட்சியான பயிர். அதனால் நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசனம் பயன்படுத்துங்க. இந்த சொட்டு நீர் பாசனம் பயன்படுத்தும் போது நீங்கள் முதல்ல வந்து ஒரு ட்ரிப்பர் மட்டும் பயன்படுத்துங்க. மினிமம் நீங்கள் ஒரு நாளைக்கு மினிமம் பத்து டு இருபது லிட்டரு தண்ணி கொடுத்தா போதும். இந்த பத்து டு இருபது லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா களை செடிகளோ ஆவியாகுதோ போனாங்கூட ஒரு செடிக்கு முதல்ல பத்து லிட்டர் தண்ணி கிடைச்சா போதும். அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செடியை சுற்றி வந்து மூடாக்கு போடுங்க. உலர் மூடாக்கு இலதலைகளில் வந்து போட்டு அந்த செடியிலிருந்து ஒரு மூணு அடி சுற்றளவுக்கு வந்து இலதலைகளை போட்டு நீங்கள் வந்து கவர் பண்ணுங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த தண்ணியை வந்து குறைச்சி பயன்படுத்தும் போது சில வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படக்கூடிய வாழையோ கரும்போ நெல்லோ இந்த மாதிரி ரகங்கள் நீங்கள் போடும்போது அந்த தண்ணியை வந்து நீங்கள் மத மற்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் தயவுசெய்து சொல்கிறேன், தண்ணியை வந்து சொட்டு நீர் மூலம் பயன்படுத்துங்க. முக்கியமாக வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் தண்ணி தண்ணி கொடுக்கணுன்னா அந்த ஒரு மணி நேரம் மட்டும் கொடுங்க. சில பண்ணைகள் என்ன செய்கிறாங்க, மோட்டரை போட்டு விட்டுட்டு அப்படி போயிடுறாங்க. அப்படி போகும்போது ஒரு செடிக்கு தேவையான தண்ணியோட எக்ஸஸ் ஆகி போகுது. அப்போ செடிக்கு அதிகமாக தண்ணி போகும்போது அது சப்போஸ் வந்து சில இடத்துல நெல்லிக்கு வந்து முக்கியமாக வந்து களிமண் மண் வந்து ஆகாது, களிமண் கரிசல் மண் பூமி ஆகாது. ஏன்னா இந்த வேர் வளர்ச்சிக்கு வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வந்து இந்த களிமண் கருப்பு மண்ணெலாம் ஆகாது. அப்போ நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா தண்ணி தேவையான அளவு கொடுங்க. தண்ணியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கம்மியாக கொடுத்தாலும் ஒரு செடி சரியாக வளர்ச்சிருக்காது, அதிகமாக கொடுத்தாலும் செடி வந்து அப்படி உறங்கிய நிலையில் இருக்கும். அதனால் தண்ணியை வந்து தயவுசெய்து கரை குறைச்சி குறைச்சி கொடுங்க. பெருநெல்லி வந்து பார்த்திங்கன்னா நட்டதுலேருந்து ரெண்டரை வருஷத்தில் மூணு வருஷத்தில் வருமானம் வர ஆரம்பிக்கும். இப்போ உர நிர்வாகம் முதல்ல செடி நட்டு ஆறாவது மாதம் சாண உரம் வந்து ரெண்டு கிலோ, வேப்பண்ணாக்கு ஒரு கிலோ. அதோடு வந்து நீங்கள் வந்து கமர்ஷியலாக வந்து எல்லோரும் விவசாயம் பண்ணுறதுனால நீங்கள் வந்து ரசாயன உரம் கூட சேர்த்துக்கலாம். டிஏபி நூறு கிராம், யூரியா நூறு கிராம் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கு பிறகு நட்டு ஒரு வருஷத்தில் ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாண உரத்தை வந்து மூணு கிலோவை மாற்றிக்கலாம். மூணு கிலோ சாண உரம், மண்புழு உரம் வந்து பார்த்திங்கன்னா அதே மூணு கிலோ ஆக்கிக்கலாம். சப்போஸ் வந்து நம்மகிட்ட வந்து நம்மளே உற்பத்தி பண்ணுறோன்னா அஞ்சு கிலோ கூட நீங்கள் மண்புழு உரம் கொடுக்கலாம். ஏன்னா இந்த நெல்லிக்காய் எல்லாரும் சாப்பிட்றாங்க, முக்கியமாக உணவு பதார்த்தத்துக்கு தான் பயன்படுது. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், ரசாயன உரங்களை சேர்க்குறத மட்டும் தய கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஏன்னா ஏன்னா இன்றைக்கி வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சுகர் பேஷண்ட் சொல்லுவாங்க, டயபெட்டிக், அந்த இது வந்து அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா நம்ம வந்து இந்த நெல்லிக்காவை வந்து மினிமம் ஒரு டெய்லி ஒரு ரெண்டு காயை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஜூஸ் ஆக்கி டெய்லி சாப்பிடும்போது இந்த சுகர் லெவல், டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு சுகர் லெவல் குறையும். இதை ஏன் சொல்ல வரேன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பத்து பேரில் எடுத்தால் நாலு பேருக்கு சுகர் இருக்குது. அப்போது அந்த சுகருக்கு வந்து இதை விட ஒரு நல்ல பெஸ்ட் மெடிசன் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் அதை பயன்படுத்திக்காங்க. நீங்கள் ரெண்டாவது வருஷம் வந்து உரம் கொடுக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பத்து கிலோ சாண உரம், பத்து கிலோ. இந்த சாண உரத்தை தயவுசெய்து வந்து நீங்கள் வந்து பச்சை சாணமாக கொடுக்காதுங்க. ஏன்னா பச்சை சாணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் சில வண்டுகள், சில பூச்சிகள்லாம் இருக்கும். அதனால் நல்ல பள்ளம் எடுத்து அதில் வந்து இலதலைகள், நம்ம நம்ம தோட்டத்தில் கிடைக்க இலதலைகள்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து அந்த சாண உரத்தோடு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தேவைப்பட்ட நம்ம தாய் மண்ணை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆறு மாதம் மூடி விட்டுருங்க. அதுக்கு பிறகு நல்ல மக்கிய சாண உரத்தை, மக்கிய சாண உரம் தான் வந்துங்கன்னா திருநீர் மாதிரி பவுட்ரு ஃபார்மில் இருக்கும். அந்த சாண உரத்தோட மண்புழு உரம், நம்ம தோப்பில் உற்பத்தி பண்ண மண்புழு உரத்தை வந்து குறைஞ்சது அஞ்சு கிலோ சாண உரம், மண்புழு உரம். அதோட வந்து நீங்கள் டிஏபி டிஏபி வந்து அந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு போகும்போது தயவுசெய்து வந்து மினிமம் வந்து இரநூறு கிராம் டிஏபி, அதிலேருந்து ஒரு இரநூறு கிராம் வந்து உங்களுக்கு யூரியா கொடுக்கலாம். ஏன்னா யூரியா லெவல் வந்து கொடுக்கும்போது இன்னொரு பிரச்சனை வருது என்னென்னா, இந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி வந்து கட்டாயம் வா வாவான்னு சொல்லி அந்த வந்து இந்த பூச்சி வந்து சாறு உறிஞ்சி பூச்சிகள் வந்து பச்சையாக இருந்த மாதிரி செடிகளுக்கு மட்டும்தான் வந்து இந்த சாறு உறிஞ்சி பூச்சி வரும். அதனால் நீங்கள் அந்த சாண உரம், மண்புழு உரம், டிஏபி, ஏன்னா அந்த டிஏபிலாம் செடியோட வளர்ச்சிக்கு ஒரு ரொம்ப உதவியாக இருக்கும். ஆனால் யூரியா லெவலை வந்து தயவுசெய்து குறைச்சிக்காங்க. அதுக்கடுத்தால நீங்கள் வந்து மூணாவது வருஷம், இந்த மூணாவது வருஷம் ஏன் நல்லா அதிகமாக கொடுக்கணுன்னா இந்த இருபது கிலோ சாண உரத்தை இருபத்தஞ்சி கிலோலேருந்து முப்பது கிலோ கொடுக்கலாம். ஏன்னா இந்த நீங்கள் காஞ்சன் ரகம் வந்து முதல்ல காய்ப்பு வரும், என்ஏ செவனு முதல்ல காய்ப்பு வரும். நீங்கள் அந்த நேரத்தில் உர நிர்வாகத்தை ரொம்ப முக்கியம் கொடுக்கும். ஏன்னா ஒரு நல்ல ஓடுறவனுக்கு வந்து சாப்பாடு கொடுக்காம விடுற மாதிரி நீங்கள் வந்து அந்த மூணாவது வருஷம் வந்து கரெக்டாக வந்து தேவையான உரங்கள், அதாவது இருபத்தஞ்சுன்னு முப்பது கிலோ சாண உரம், உங்களுக்கு வந்து மண்புழு உரம் வந்து பத்து கிலோ கொடுக்கலாம். அதுக்கு பிறகு டிஏபி ரெண்டு கிலோ, அதோட யூரியா லெவலில் வந்து குறைச்சிக்காங்க. நீங்கள் அதுக்கு இந்த மூணாவது வருஷம்தான் ரொம்ப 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 கவனிக்கணும். அதுக்குள்ளே வந்து நம்ம குறைஞ்சது வந்து நாலு கவாத்து பண்ணி முடிச்சிருவோம். அப்போது நீங்கள் மூணாவது வருஷம் ஆவரேஜாக ஒரு மரத்தில் மினிமம் வந்து மூணில் ரெண்டுலேருந்து அஞ்சு கிலோ வரை வந்து காய் எடுக்கலாம். அதுக்கடுத்தால ஒரு அஞ்சாவது வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆவரேஜாக ஒரு மரத்தில் இருபத்தஞ்சி கிலோ நெல்லிக்காய் எடுக்கலாம். ஏன்னா இந்த அஞ்சாவது வருஷம் வந்து கிளைகள் வந்து உங்களுக்கு மினிமம் ஒரு ஆறு ஏழு டைப்பு வந்து கவாத் பண்ணிடுவோம். அப்போ வந்து கிளைகள் அதிகமாக இருக்கும், கிளைகள் அதிகமாக வரும், காய்ப்பு திறன் நல்லா இருக்கும். நீங்கள் எக்கனாமிக் ஈல்டு அது வந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து ஏழு வருஷத்துல நல்லா இருக்கும். இந்த ஆறு ஆறுலேருந்து ஏழு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு மரம் மினிமம் நாற்பது டு ஐம்பது கிலோ வரை நல்ல காய்ப்பு இருக்கும். ஏன்னா அந்த நெல்லி மரம் நீங்கள் நல்லா சரியாக பராமரிச்சிங்கன்னா, நெல்லியை சரியாக பராமரிச்சிங்கன்னா மினிமம் நாற்பது டு ஐம்பது வருஷம் வரை இந்த நெல்லி மரத்தை வச்சுக்கலாம். ஏன்னா இந்த நெல்லி மரம் வந்து வருஷத்தில் ரெண்டு போகம் காய்க்கும். முக்கியமாக வந்து பிப்ரவரி மாதம் வந்து ஒரு பூ வரும். இந்த பிப்ரவரி மாதத்தில் பூ வரும்போது வந்து அது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பூ நிற்காது. ஏன்னா அது வறட்சி காலமாக வந்து உங்களுக்கு ஏப்ரல் மேலே வரும்போது வறட்சி காலமாக இருக்கும். அப்போ பூக்கெல்லாம் உதிர்ந்துடும். ஆனால் வந்து அந்த நேரத்தில் ரேட்டு அதிகமாக கிடைக்கும். ஆனால் ரெண்டாவது போகம் காய்க்கும் ஜூலை டு ஆகஸ்ட்டு. அந்த ரெண்டாவது போகத்தில் காய்க்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக, ஏன்னா அந்த நேரத்தில் பூ வந்து மறுபடியும் லேசாக மழை வரும்போது உங்களுக்கு காய்ப்பு நல்லா இருக்கும். ஆனால் விலை குறைச்சலாக இருக்கும். அதனால் நீங்கள் எக்காரணம் கொண்டும் ஆஃப் சீசனில் அதிகமாக காய் கிடைக்கிற மாதிரி தான் நம்ம வந்து பருவத்தை நம்ம மரங்களை கொண்டு வரணும். முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நெல்லி மரத்தில் கவாத்து பண்ணி இளந்தளிர் வரும். இளந்தளிர் வரும்போது அந்த இளந்தளிர், அந்த வெஜிடேட்டிவ் க்ரோத்துன்னு சொல்லுவோம். அந்த வெஜிடேட்டிவ் க்ரோத்தை அரெஸ்ட் பண்ணதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் காய்ச்சலும் பாய்ச்சலுமா தண்ணி கொடுக்கணும். பூ பிடிக்கிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னால் தண்ணியை காய்ச்சலும் பாய்ச்சலும் தான் கொடுத்துட்டு வரணும். இது ரொம்ப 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 முக்கியம். இது எந்த விவசாயிகளுமே யாருமே செய்கிறதில்ல. அதாவது ஒரு குழந்தைக்கு போஷா கொடுத்து வளர்க்குற மாதிரியே வந்து தண்ணியை மாதிரியே கொடுப்பாங்க. நீங்கள் தண்ணியை கொடுத்துட்டு செடி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இன்றைக்கி வந்து அழகாக இருக்கிற செடி வந்து நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவை வந்து நல்ல தரமாக காய்க்கக்கூடிய தன்மை இருக்கணும். பெருநெல்லி வந்து பார்த்திங்கன்னா நட்டதுலேருந்து ரெண்டரை வருஷத்தில் மூணு வருஷத்தில் வருமானம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த காஞ்ச ரகம் வந்து குட்டை ரகம். இந்த குட்டை ரகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை வருஷத்துலேயே காய்ப்பு வரும். நீங்கள் மற்ற ரகங்களை மூணு வருஷம் வெயிட் பண்ண, ஏன்னா வந்து மரங்கள் பெரிய சைஸு, பெரிய பெரிய சைஸுக்கு மூணாவது வருஷம் காய்ப்பு வரும். அப்போது இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் வந்து நீங்கள் நல்ல ஆஃப் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய மதிப்பு மினிமம் முப்பது முப்பத்தஞ்சு ரூபா, ஈவன் நாற்பது ரூபா வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் காய்ப்பு திறன் அதிகமாக இருக்கும்போது, அதாவது முதல் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்பு திறன் அதிகமாக இருக்கும். அப்போது வந்து ஆவரேஜாக வந்து பத்து டு பதினஞ்சு ரூபா வரும். ஆனால் இன்றைக்கி வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய காய், சொறி வங்கு இல்லாத காய், கருப்பு புள்ளி இல்லாத காய், நல்ல சைனிங் உள்ள காயை மட்டும்தான் எடுக்கிறாங்க. இப்போ நெ நெல்லிக்காயில் வந்து இந்த காய்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு. தயவுசெய்து ரசாயன உரத்தை வந்து பயன்படுத்தாமல் இயற்கை வழியில் போங்க. ஏன்னா இந்த நெல்லியை வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு ஏன் நல்லா இருக்குன்னா அது வறட்சி தாங்கக்கூடியது. அதனால் தயவுசெய்து வந்து இன்றைக்கி ஆவரேஜாக வந்து உங்களுக்கு பத்து டு பதினஞ்சு ரூபா கிடைக்கிது. நல்ல பீக் சீசன் முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா கிடைக்கும். அதனால் இதை விட ஒரு நல்ல பயிர் வந்து தமிழ்நாடு கிளைமேட் கண்டிஷனுக்கு வந்து வேறு எதுவும் வராது. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஏக்கருக்கு அடை நடவு முறை நானூற்றி முப்பத்தஞ்சு செடி நடுறோம். அந்த நானூற்றி முப்பத்தஞ்சு செடியில் வந்து ஆவரேஜாக ஒரு ஏக்கருக்கு நானூறு செடி நம்ம மெயின்டைன் பண்ணால் கூட மினிமம் வந்து பீக் சீசனில் ஒரு அஞ்சு டு ஆறு வருஷம் வரும்போது நல்ல பராமரிப்பு, நாங்கள் சொன்ன விஷயங்களில் உள்ள நீர் நிர்வாகம், உர நிர்வாகம், கவாத் பண்ணுறது, நல்ல தரமான செடியை செலக்ட் பண்ணுறது, இவ்வளோத்தையும் நம்ம செஞ்சு இருக்கும் போகும்போது ஆவரேஜாக எண்பதுலேருந்து நூறு கிலோ வரை எடுக்கலாம். ஒரு கிலோ வந்து மினிமம் வந்து நீங்கள் ஆவரேஜாக இருபது ரூபா ரேட்டு வச்சாலும் கூட நீங்கள் அதனுடைய கனெக்ட் பண்ணி பார்த்துக்காங்க. அதனால் முக்கியமாக நம்ம ஊரில் நீங்கள் பயிரை பண்ணக்கூடிய வந்து நீங்கள் வாழை, கரும்பு, நெல் இதை கம்பேர் பண்ணும்போது இந்த பெருநெல்லி சாகுபடி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.